ூர்வா கவீரம் மசானவா

स्वस्ति प्रजाति वरंता न्याय रमार्गे न महिम है को ब्राह्मणे प्य लोका समस्ता सुमिनो भवंतम काले वरिद्व जन्यहा प्रदीप सत्यसारणि देशो यम शोभरिदा ब्राह्मणा संदर्पया है महत्पूर्ण महास्वति महा मंद्रा तासत्या सकबला संधि देवदेवस्य महांतो अनुग्रन्तुम अस्य देव देवस्य महादेवस्य अगिलांड � ऐशान्य ేశ్వరస్వామి భక్తజనా ధర్మాత్యమో చదువిధా కణ్యకాణం అతిశీఘ్రేవ్

सर्वं श्री महाभैरवेश्वर स्वामिनः दिव्यजननार पादार्पितमस्तु यो भान् पुष्पं भेद पुष्पवान् भजावान् सुभान् भवते चंद्रभाभा भान् पुष्पं पुष्पवान् भजावान् सुभान् भवते एवं वेद यो वा मायत्रं भेद आयत्रवान् भवते राजादिराजाय प्रसज्जि साजने नमो वयं श्रवणाय कुर्महे समेका भान्ता मकामाय

அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வ உள்ளனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வத்திர செய்த நால்வர் பொற்பாதமும் எம் உயிர் துணையே விரித்தபல் கதுகள் சூளம் வெடிபடு தவறு கங்கை தரித்ததோர் கோல கால பைரவனாகி வேழம் உயிர்த்துமை அஞ்சக் கண்டே மணிவாய் உள்ள சிரித்தருள் செய்தார் சேரை சென்னரி செல்வனாரே விண்ணாலும் தேவருக்கு மேலாய வேதியனே மண்ணாலும் மன்னவருக்கு மாண்பாக நின்றானை தன்னா தமிழளிக்கும் தன்பாண்டி நாட்டானை விண்ணாலும் பாகனை பேரும் பெருந்துணையுள் தன்னால் கல் காட்டி நாயே நாட்கொண்ட அண்ணா ஆமலையை பாடுதுங்காலமானாய் ஒளி விளக்கே உழப்பிலா உணர்வு உணர்வுகள் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பழங்கின் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அறிவள உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமான ரங்காக

జయామీ కామస్ మృడాదిదృే ఓం హామ భైరవేశ్వరాయేత్రి భువినాదాయు ఆనంద కళాకర కర్పూరదీపం దృఢయామి